மனிதர்களால் உருவாக்கப்பட்ட தேரினை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் தேவ சிற்பிகளால் உருவாக்கப்பட்டு வானுலகத்தில் இருந்து பூலோகத்திற்கு வந்த திருவாரூர் ஆழித்தேரின் அதிசயங்கள் கேட்போரை பிரமிக்க வைப்பதோடு பார்ப்போரை வியக்க வைக்கிறது. இந்திரனுக்கு போரில் உதவ சென்ற சோழ மன்னன் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு சன்மானமாக 7 விடங்க மூர்த்தங்கள் எனப்படும் உளிப்படாத சிவரூபங்கள் கிடைத்தன. அந்த சிவரூபங்களை தேவலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு கொண்டு வர தேவலோக ஸ்தபதி மயனால் செய்யப்பட்டதே ஆழித்தேராகும். பாற்கடலில் இருந்து கிடைத்த அற்புத மரக்கட்டைகளை கொண்டு இந்த தேர் உருவானதால் கடல் போன்ற தேர் என்ற அர்த்தத்துடன் ஆழித்தேர் என்று பெயர் பெற்றது. திருமால் வணங்கிய இந்த தேரின் குதிரைகளாக அஷ்டதிக் பாலர்களும், தேர்கால் அச்சாக தேவர்களும், தேரின் அடித்தட்டாக காலதேவனும் உள்ளதாக நம்பப்படுகிறது. தேரில் வீற்றிருக்கும் 7 விதமான சிவனின் உருவங்களை பூஜிப்பதற்காக 70 வகை சிவவாத்தியங்கள், 2000 தேவ மலர்கள், 5 வகை புண்ணிய தீர்த்தங்கள் என தெய்வலோக பொருட்களுடன் புறப்பட்டது இந்த ஆழித்தேர். முசுகுந்த சக்கரவர்த்தியின் உத்தரவின் பேரில் 12,000 மனிதர்களும் யானைகளும் தேரினை இழுக்க திருவாரூர் வந்த தேருக்கு தியாகராஜர் கோவில் 4 மாட வீதிகளில் பொதுமக்களும் போர்ப்படை வீரர்களும் தங்கம் மற்றும் வெள்ளியாலான பூக்களை வாரி இறைத்து வரவேற்றதாக வரலாறுகள் புகழ்ந்துரைக்கின்றன. அதன் நினைவாகவே திருவாரூர் தேரோட்ட வீதிகள் பொன்பரப்பி திருவீதிகள் என இன்றும் அழைக்கப்படுகின்றன. வெள்ளிக்குடை பொருத்தி 96 அடி உயரமும் 400 டன் எடையும் கொண்ட இந்த தேரை போன்று வேறு எங்கும் காண முடியாதபடி அமைக்கப்பட்டிருந்தன. ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேரான இந்த ஆழித்தேர் 1926இல் நடந்த தேர் திருவிழாவின் போது முழுவதுமாக எரிந்து பின்னர் 1930இல் புதிய தேர் உருவாக்கப்பட்டு 1948இல் தேரோட்டம் நடத்தப்பட்டதாக வரலாற்று பதிவுகள் தெரிவிக்கின்றன. அதன் பின் பல காரணங்களால் ஓடாது நின்ற இந்த அதிசய தேர் 1970ஆம் ஆண்டு அன்றைய தமிழக முதலமைச்சராக இருந்த கருணாநிதி மற்றும் திருவாரூர் வாசோ ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நிறுவனர் தியாகராஜா முதலியார் முயற்சியால் பழுது பார்க்கப்பட்டு ஓடத் துவங்கியது.
அழகிய சிற்பங்கள், பெரிய சக்கரங்கள், தோரணங்கள் ஆகியவற்றால் அலங்கரிக்கப்படும் இந்த தேரினை இழுக்க 425 அடி நீளம் கொண்ட தேர்வடம் உருவாக்கப்படுகிறது. இந்த வடத்தினை பிடித்து இழுத்தால் மனிதன் செய்த பாவங்கள் நீங்கி சொர்க்கவாசல் திறக்கும் என்பது ஐதீகம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆரூரா தியாகேசா என விண்ணதிர முழக்கமிட்டு தேரினை இழுக்கும் போது பூலோகம் தேவலோகமாக மாறியிருக்கும் என ஞானிகள் வர்ணிக்கின்றனர். அரசாட்சி காலங்களில் மனித சக்தியும் யானைகளும் தேரை இழுத்து வர தேர் நிலைக்கு வர பல வாரங்கள் பிடித்தன. ஆனால் காலங்களின் ஓட்டத்தில் தற்பொழுது 4 புல்டோசர்கள் கொண்டு இழுக்கப்பட்டு வருவதால் தேர் புறப்பட்ட நாளிலேயே நிலைக்கு கொண்டு வரப்பட்டு விடுகிறது. காகித கூழில் தயாரிக்கப்பட்ட பிரம்ம தேரோட்டி பொம்மையும் 4 வேதங்களை முன்னிறுத்தும் பெரிய குதிரை பொம்மைகளும் இந்த தேரினை அலங்கரிக்க 4 வீதிகளிலும் தேரின் அழகை காண கண்கோடி வேண்டும் என்கிறார்கள் பக்தர்கள். தேவலோகத்தில் உள்ள 3.5 கோடி தீர்த்தங்களும் தவம் செய்த பலனாய் தியாகேசா பெருமான் இத்தேரில் திருவாரூர் திருத்தலத்தில் வந்தடைந்ததால் ஆழி தேரோட்டம் நடந்த மறுநாள் தேர் அசைந்து சென்ற வீதிகளில் பெண்கள் விழுந்து வணங்கி தங்களது தாலி பாக்கியம் நிலைக்கவும் குறைவில்லா வளம் பெற்று வாழவும் பிரார்த்திக்கின்றனர். சைவ சமயத்தின் தலைமையிடம் சர்வதோஷ பரிகார தலமாக விளங்கும் திருத்தலத்தின் இறைவன் வந்திறங்கிய நாளில் பங்குனி உத்திர நிறைவு விழாவாக ஆழித்தேரோட்டம் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் எதிர்வரும் ஏப்ரல் 7ஆம் தேதி விநாயகர் சுப்பிரமணியர் தேர்கள் ஆலய வீதிகளில் முன்னால் புறப்பட தியாகத்தின் திருவுருவான தியாகராஜர் தேரில் அமர்ந்து வரும் அற்புத தேர் திருவிழாவை காண்போம். இறைவன் அருளை பெறுவோம். மாலை முரசு செய்திகளுக்காக திருவாரூர் செய்தியாளர் கருணாநிதியுடன் கலைமாமணி நந்தகுமார்.